எல்லாருக்கும் வணக்கம். இது KidsTalesTamil channel.
Hi குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம உயிர்மெய் எழுத்துக்கள் பார்க்கலாம். க கடிகாரம்.
க கடிகாரம்.
ங சிங்கம்.
ங சிங்கம்.
ச சங்கு.
ச சங்கு.
ஞ ஞாலம்.
ஞ ஞாலம்.
ட டமாரம்.
ட டமாரம்.
ந பணம்.
ந பணம்.
த தக்காளி.
த தக்காளி.
ந நரி.
ந நரி.
ப பஞ்சு.
ப பஞ்சு.
ம மரம்.
ம மரம்.
ய முயல்.
ய முயல்.
ர ரம்பம்.
ர ரம்பம்.
ல லட்டு.
ல லட்டு.
வ வயல்.
வ வயல்.
ழ பழங்கள்.
ழ பழங்கள்.
ள பள்ளம்.
ள பள்ளம்.
ர வெற்றி.
ர வெற்றி.
ந புன்னகை.
ந புன்னகை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பாய் பாய்.